மத்தேயு பன்னெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தினுடைய கடைசி இரண்டு வரிகள், அவர் புறஜாதியாருக்கு நியாயத்தை அறிவிப்பார். அதே அதிகாரத்தின் இருபத்தி ஓராம் வசனம், அவருடைய நாமத்தின் மேல் புறஜாதியார் நம்பிக்கையாயிருப்பார்கள் என்பதே. அவர் புறஜாதியாருக்கு நியாயத்தை அறிவிப்பார். தர்க்க ரீதியா பார்த்தா, லாஜிக்கலா பார்த்தா, அவர் புறஜாதியாருக்கு பிரசங்கம் பண்ணாரான்னு கேட்டா பிரசங்கம் பண்ணல. ரெண்டு பதில்களை சொல்லலாம் அதுக்கு. ஒன்னு, அவர் பிரசங்கம் பண்ணல. ஏன்னா அவர் என்ன சொன்னார்னா, என்ன வந்து காணாமல் போன இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு தான் ஆண்டவர் அனுப்புனாரு, பிதா அனுப்புனாரு. இந்த மூன்று வருஷ ஊழியத்தை பொறுத்தவரை என்னுடைய ஊழியம் இஸ்ரவேல் மக்களுக்கான ஊழியம்தான். கானானிய பெண் ஒருத்தி வந்து தன்னுடைய மகள் பிசாசு பிடித்திருக்கிறாள்னு வந்து பின்னாலேயே வந்து அழு அழுத போது ஆண்டவர் அதான் சொன்னார், இஸ்ரவேல் மக்களுக்கு தான்பா என் ஊழியம், இந்த மூன்று வருஷம் உங்களுக்கெல்லாம் செய்ய முடியாதுமா அப்படின்னு சொன்னாரு. விடாம போய் நான் பிள்ளைகளுடைய அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு போட முடியாது அப்படின்லாம் சொன்னது அப்போதுதான். அதுக்கப்புறம் விடாப்பிடியாய் விசுவாசித்து பெற்றுக்கொண்டாள். அப்ப அந்த இடத்துல பார்த்தாள், ஆண்டவர் வந்து அவளுக்கு கொஞ்சம் அறிவிச்சிருக்காரு, பிள்ளைகள் அப்போ அதெல்லாம் சொல்லியிருக்காருல, எனக்கு அழைப்பு இதுதான். நூத்துக்கு அதிபதி, நூத்துக்கு அதிபதியும் ஒரு புறஜாதியான் தான். அவன் வந்து ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என்னுடைய வேலைக்காரன் பிழைப்பான் என்று சொன்னான். ஆண்டவர் வந்து ஒரு வார்த்தை சொன்னார், உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுது, நீ போகலாம் அப்படின்னு சொன்னார். அப்படி பார்த்தா, தர்க்க ரீதியா பார்த்தா, டெக்னிக்கலா பார்த்தா, லாஜிக்கலா பார்த்தா, அவர் சில புறஜாதியாருக்கு அவங்களுக்கு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஆனா இன்னொரு கோணத்துல பார்த்தா, அவர் புறஜாதியாருக்கு நேரடியா பெரிய பெரிய அளவுல புறஜாதியார் கூட்டத்திற்கு போய் அவர் பிரசங்கம் பண்ணல. அவருடைய சீடர்கள் அவருக்கு, அவர் பரத்துக்கு ஏறி போன பிறகு அவருடைய சீடர்கள் அதை செய்தார்கள். அதனாலதான் அவர் என்ன சொன்னாரு, சரீரமாகிய சபை. அவர் மூன்றரை ஆண்டுகள் இஸ்ரவேல் மக்களுக்கு மட்டும்தான் ஊழியம் பண்ணார். ஆனா அவரை அவருக்கு பிறகு, அவர் உயிர் தெழுந்த பிறகு, பரத்துக்கு போன பிறகு அவருடைய சீடர்கள், அதுக்கு பின்னால வந்த பவுல் போன்றவர்களெல்லாம் புறஜாதியாருக்கு போய் ஆண்டவரை பத்தி சொன்னாங்க.
அவருடைய சரீரமாகிய சபை அதை செய்தது. சபையின் மூலம், தன்னுடைய பிள்ளைகள் மூலம் அதை செய்தார் என்றும் அதற்கு ஒரு அர்த்தம் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இருபத்தி ஓராம் வசனம் சொல்கிறது, அவருடைய நாமத்தின் மேல் புறஜாதியார் நம்பிக்கையாய் இருப்பார்கள் என்பதே. நூற்றுக்கு அதிபதி வந்து சொல்லலையா? ஒரு வார்த்தை சொல்லும், என் வீட்டுக்கெல்லாம் வர வேண்டாம், ஒரு வார்த்தை சொல்லும், என் வேலைக்காரன் சுகமாயிருவான். இஸ்ரவேலருக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை, இஸ்ரவேலருக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லைன்னு யாருடைய விசுவாசத்தை பத்தி சொன்னார்? புறஜாதியானாகிய நூற்றுக்கு அதிபதியினுடைய விசுவாசத்தை கண்டுதான் சொன்னார். அதனால நம்ம யாருக்கு வேலை செய்கிறோம் அப்படின்றது முக்கியம் இல்லை. நம்ம உலகம் முழுவதும் போகணும். சிலர் நினைக்கிறாங்க, நம்ம உலகம் முழுவதும் போகணும், உலகம் முழுவதும் போய் வேலை செய்யணும். அது நல்ல ஆசை தான், ஒன்றும் தப்பு இல்லை. உலகம் முழுவதும் போறது வேற, உலகம் முழுவதும் போய் சுற்றுலா போவது, உலகத்தினுடைய எல்லா ஊரையும் போய் பார்க்கறது, அது நியாயமான ஆசை தான். ஆனால் உலகம் முழுவதும் போய் நான் ஊழியம் செய்யணும் அல்லது உலகம் முழுவதும் போய் நான் வேலை செய்யணுன்றது அது எல்லாருக்கும் பொருந்தாது. நாம் வந்து யாருக்கு வேலை செய்யணும்னு ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறாரோ அவர்களுக்கு வேலை செஞ்சால் போதும். அது வேலையோ தொழிலோ ஊழியமோ, நாம் அவர்களுக்கு உண்மையாய் செய்தால் மற்றவங்களும் நம்ம நம்புவார்கள். அவர் இஸ்ரவேல் மக்களுக்கு தான் மூன்றரை வருஷம் ஊழியம் செய்தார். ஆனால் ஒரு புறஜாதியா நூத்துக்கு அதிபதி அவரை நம்பினான். இப்போ என் குடும்பத்தை நான் உண்மையா கவனித்து கொண்டால் மற்ற குடும்பத்தாரும் என்னை நம்புவாங்க. அதனாலதான் சொல்லப்பட்டிருக்கிறது, வீட்டை விசாரியாதவன் எப்படி சபையை விசாரிப்பான். அதனாலதான் போடப்பட்டிருக்கிறது. இப்ப நான் என்னுடைய ஊழியத்தை நான் உண்மையா செஞ்சா மற்ற ஊழியத்தில் இருக்கிறவங்களும் என்னை நம்புவாங்க, அவர் ஊழியத்தை எப்படி உண்மையா செய்யறாரு. அதான் இதுல இருக்கக்கூடிய கருத்து. அவர் வந்து மூன்றரை வருஷம் இஸ்ரவேல் மக்களுக்கு மட்டும்தான் ஊழியம் பண்ணாரு. அவர் பண்ணுகிற அந்த விதத்தை பார்த்து புறஜாதியாரும் அவரை நம்பினார்கள். அதனால நாமே எல்லாத்தையும் செய்ய முடியாது. நம் மூலமா, மற்றவர்கள் மூலமாக மற்றவர்கள் மேல ஒரு தாக்கத்தை உண்டாக்கி அவர்கள் அதை செய்யலாம். நாம் நம்முடைய எல்லைக்குள்ள, நமக்கு என்ன எல்லை கொடுத்திருக்கிறாரோ ஆண்டவர், அந்த எல்லைக்குள்ள உண்மையாய் செயல்பட்டாலே போதும். அந்த எல்லைக்கு வெளியில இருக்கிறவர்களும் நம்மை நம்புவார்கள். ஆமென்.